Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா, இன்றைக்கி நம்ம வாஷிங் பவுடர்லாம் வாங்கினோன்னா இந்த மாதிரி பேக்கெட்டில் வந்து வாங்குவோம். இதை வந்து நம்ம தீர்ந்த பிறகு இந்த பேக்கெட்டெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதையெல்லாம் வந்து வீட்டில் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஐடியா என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐடியாவுக்கு முதல்ல இந்த பேக்கெட்டை நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் மேலே மட்டும். இதுக்குள்ளேயும் நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ஈரத்துணி போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பேக் சைடு வந்து இந்த மாதிரி திருப்பிக்கலாம். நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணுறதுனால யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பேக் சைடு திருப்புறதுனால திருப்பிக்கலாம். பாருங்கள், நமக்கு ஒரு அழகான ஒரு கவர் கிடச்சிருச்சு. இதில் வந்து நம்ம கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கலாம், வாழை மாட்டுற மாதிரி. இப்போ நம்ம இதை வந்து பலவிதமாக யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு காமிச்சு கொடுக்குறேன். கிச்சன் டைல்ஸில் இந்த பேக்கெட் இந்த மாதிரி நீங்கள் மாட்டி வச்சுட்டிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி டீத்தூள் பேக்கெட்டெல்லாம் நம்ம இதில் மாட்டி வச்சுக்கலாம். நம்ம காலையில் வந்து அவசரமாக வந்து ஒரு பேக்கெட் எடுத்து டக்குன்னு கட் பண்ணி டீ வைக்கிறதுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் டைல்ஸில் மாட்டி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இந்த பேக்கெட்டில் இந்த மாதிரி லைட்ரு, டீ வடிகட்டி இதெல்லாம் கூட நம்ம ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நமக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு எப்படி யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த டவல் ஹோல்டர் கூட நம்ம சர்ஃப் எக்ஸல் பேக்கெட் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கிறோம். இதை நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். உங்களுக்கு இப்போ இந்த சர்ஃப் எக்ஸல் பேக்கெட் வச்சு நான் ஐடியா சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இதை காமிச்சேன். இது வந்து குக்கர் கேஸ்கெட்டில் சாட்டின் ரிப்பனை வந்து சுற்றி இருக்கிறேன். அப்புறம் சர்ஃப் எக்ஸலில் வந்து ஃப்ளவர் மாதிரி பண்ணி நான் இதை எடுத்து மாட்டியிருக்கிறேன். பார்க்குறக்கு எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். வேஸ்ட்டான சர்ஃப் எக்ஸல் பேக்கெட்டு தான். அதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக நம்ம ஒரு டவல் ஹோல்டர் பண்ணிட்டோம். இதுக்காக நம்ம வந்து ஆன்லைனில் வந்து அதிக காசு கொடுத்து வாங்கணுங்கிறது இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை யூஸ் பண்ணி நம்ம எவ்வளோ அழகாக டவல் ஹோல்டர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த வீடியோ வந்து ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
நெக்ஸ்ட்டு ஒரு கட்டப்பை குச்சி எடுத்துருக்கிறேன். இந்த சர்ஃப் எக்ஸல் பேக்கெட்டும் ஒரு த்ரெட்டும் எடுத்துருக்கிறேன். இப்போ த்ரெட்டை கட் பண்ணி நம்ம இந்த கட்டப்பை குச்சிக்குள்ள நம்ம போட்டு மேலே வந்து முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேக்கெட்டை வந்து சர்ஃப் எக்ஸல் பேக்கெட்டை வந்து நம்ம சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண இந்த பீஸ் எல்லாம் கட்டப்பை குச்சிகளை நான் அரேஞ்ச் பண்ணி எடுத்து போட்டு வச்சுட்டேன். இப்போ த்ரெட்டை வந்து உள்ளே மாட்டி விட்டுட்டு இப்போ இதை வந்து மேலே வந்து முடித்து போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ எதுக்காக ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து இதைய சாரீ ஆர்கனைசராக தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதில் வந்து துப்பட்டா கூட ஆர்கனைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அலமாரி இடம் இல்லைன்னா பீரோட இடம் இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற சாரீஸ் எல்லாம் இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குளிக்கிறதுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகிறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வந்து இடத்தையும் அடைக்காது. நம்ம வந்து கதவுக்கு பின்னாடி இந்த மாதிரி ஹேங்கரில் மாட்டி வச்சுட்டோன்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கூட ரொம்ப வசதியாக இருக்கும். மேலே பாருங்கள், இப்படி ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு கயிறை போட்டிங்கன்னா இந்த கட்டை வந்து இப்படி சாயாமல் இருக்கும். இல்லைன்னா கட்டை வந்து சாஞ்சிரும். ஸ்ட்ரைட்டாக இருக்கும்னா இந்த மாதிரி நீங்கள் முடிச்சு போட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஐடியா பிடிச்சிருந்தால் மறக்காமல் எனக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி வீடியோஸோடு உங்களுக்கு வேணால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சர்ஃப் எக்ஸல் பேக்கெட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு துணி வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்காக யூஸ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். நம்ம குழந்தைங்களோட ப்ராஜெக்ட் ஒர்க்குக்கு இந்த மாதிரி சார்ட்டெல்லாம் வாங்குவோம். இதை இப்படியே வைக்கும்போது அழுக்காகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இடத்தையும் அடைக்கும். இதை வந்து நீட்டாக சின்னதாக நம்ம வந்து ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம மாட்டி விட்டுட்டோன்னா இது வந்து இடத்த அடைக்காமல் இருக்கும். இது வந்து ரப்பர் பேண்டு மாதிரி நமக்கு யூஸ் ஆகும் பாருங்கள். இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு நம்ம வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாஸ் எல்லாமே யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ்ன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.